இங்கேயே முப்பது ரூபாய்க்கு ஓடிட்டு முருங்கைக்காய்.
எப்போ யார் விட்டா?
நேத்திதான் ஓ, தாத்தா உடைச்சாங்க.
பிடிச்சி விட்டாங்களா?
ஆ.
சரி சரி, கொண்டா. இந்தாப்பா, அது உனக்கு எட்டாதுப்பா.
பிடிச்சி.
ஆ இந்தா அப்படி.
லேய் வராதீங்க.
குச்சி இருந்தா தள்ளி விட்டுருக்கலாம்.
குச்சி
ஏன் இங்கிட்டு வராதீங்க, ரொம்ப பதறா கிடக்கு.
இப்படி கொசு பிடிங்கிறாளே, போங்கடா கொசு பிடிங்க.
சரி போங்க போங்க, கொசு பிடுங்குது போங்க. போதும்ப்பா, கட் பண்ணு.
முருங்கைக்காய் ஒடிச்சாச்சு. அப்படியே கருவேப்பிலையும் நம்ம வீட்டுக்கு தேவைப்படுதில்ல, அதனால் கருவேப்பிலையும் நம்ம ஒடிச்சுக்கிட்டோம்.
போதும் கொண்டா கொசு. ஏய் இந்தா உள்ள வை.
தாளிப்புக்கு எல்லாம் கருவேப்பிலை துவையல், நம்ம எது வேணால் கருவேப்பிலை பொடி. அப்படியே தோட்டத்தில் மணத்த தக்காளி கீரையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா தலை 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 தலைன்னு இருக்கு பாருங்க. இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் கொண்ட மணத்தக்காளி கீரை தான். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நீங்களும் மணத்தக்காளி கீரை கிடச்சா விட்டுறாதீங்க.
ஆ ஆ ஏன் அது ஆடை கட்டாதாம்மா?
பறித்து குழம்பு வைக்கலாம், இது கடையலாம், பருப்பு போட்டு சாம்பார் வைக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
பறி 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 கொண்டா. இரு இரு இருப்பா. அந்த பழத்துரும் இப்படி பார்த்து பறி. வந்துருச்சா? கீழே போட்டுறாத, கண்ணி போகும். இன்னும் ஒன்று இருக்குது, இந்த கிளைக்கு வா.
இந்த இதா
ஆ
அது இந்த வர மாட்டேங்குது.
சரி, இது என்ன பழுத்துருச்சா? இது உன் கைக்கிட்ட இருக்குல்ல, இது பழுத்துருச்சா?
இதா இதா இது இல்லை.
ஆ பறி.
சும்மா எடுக்கணும் கொடுங்க வந்துடும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம வீட்டு தோட்டத்தில் இது வந்து கிடாரங்காய். நான் வந்தேன் ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. சரி இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வந்தேன். காய் எல்லாம் பழுத்துருந்துச்சு. உடனே நம்ம குட்டி பசங்க ஏறி பறிக்கிறாங்க பாருங்கள், பறிக்கிறாங்க. நானும் இப்போ இந்த காயை கொண்டு போய் எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பேன், ஊறுகாய் போடுவேன். நிறையா காய் இருக்குது, பிஞ்சு பூமாக இருக்குது. நான் ஏற்கனவே ஆல்ரெடி நிறையா நம்ம கிடாரங்காய் மரத்தில் எவ்வளோ காய் இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள். நம்ம வீட்டிலே மரம் இருக்கிறதுனால தானே நம்ம இப்போ கிடாரங்காய் பறித்து ஊறுகாய் போட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இந்தம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஓமவல்லி இலை இருக்குது பாருங்கள். இது அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இப்போ இந்த இலையை நம்ம பறிச்சுக்குவோம்.
நானே தரேன். குடு குடு குடு. நான் வந்து கொய்யாக்கா வச்சிருக்கேன்.
உங்கள் வீட்டில் கொய்யாக்காய் வளர்த்துருக்கா?
ஆ வேணுமா?
எடுத்துட்டா போய் உங்கள் அம்மாட்ட கேட்டு வாங்கிட்டு போ. கிளம்புமா என்ன நீ? சிச்சு தங்கப்பிள்ள.
ஏ உங்க அம்மா கேக்குறாங்க, ஆத்தா கொண்டு வா, கொண்டு கொண்டு வா, ரெண்டு கொண்டு வா.
கொசு கொசு வேற பிடிங்கி எடுத்துருக்கு. போற வாங்க, நான் இருந்தால் நாளைக்கு பறிச்சுக்கலாம்.
விதை போட்டுறேன் இந்த சனிக்கிழமை கொத்தி போட்டுறேன் நான்.
ஆ தூக்கு. ஆ
அப்படியே நம்ம வீட்டு வாழைக்கண்ணை பார்த்துட்டு வாழை மரத்தில் இலையெல்லாம் தேவைன்னா நான் அப்படியே அறுத்துக்கிருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொ சிவப்பு கொய்யா கன்று ஒன்று வச்சுருந்தோம். அது வந்து நல்லா அப்பப்போ ஒரு இருபது முப்பது காய்.
வையங்க
அப்புறம் கொய்யா இலையை பிடுங்கி நல்லா கொழுந்தாக பிடுங்கி கொஞ்சோண்டு உப்பு வச்சு புளி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சின்ன வயசுலலாம் அது மாதிரி சாப்பிட்ருக்கேன்.
குறுக்கால போகாத.
அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கொழுந்தை பிடுங்கி கொஞ்சோண்டு உப்பு வச்சு கொஞ்சோண்டு புளி வச்சு இப்போ அப்படியே மடித்து சாப்பிட போகிறேன் பாருங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக தெரியும். அதை தின்றுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி குடித்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதுக்காக தான் அதை பிடுங்கி நான் தின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தோட்டத்துக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்கே என்னென்ன காய் பறிச்சுட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா
காய், பூவு, கருவேப்பிலை இதெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கோம். வாங்க இப்போ பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, வாய் புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷான கீரை பறிச்சுட்டு வந்தாச்சு. அப்புறம் நம்ம செடியிலேருந்து பூச்செடியிலேருந்து செவ்வரளியிலே இது வந்து ரோஸ் மாதிரி இருக்கும். அக்கா வீட்டில் இருக்கிறது ஒத்த செம்பருத்தி, இது வந்து ஒத்த அடுக்கில் இருக்கும். இது வந்து ரோஸ் மாதிரியே இருக்கும். இந்த செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ பாருங்கள், இதெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. அப்புறம் முருங்கைக்காய், கிடாரங்காய், அப்புறம் கருவேப்பில்லை பறிச்சுட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலே இருக்குங்கிறதுனால தானே நம்ம இப்போ இப்போ தேவைப்படும் போது போய் பறிச்சுக்கிறோம். அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்கிறது, கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் அவங்க எதை ஏதாவது ஒரு செடி, பூச்செடியோ தக்காளி செடியோ ஏதோ ஒரு செடி நட்டு வைங்க அப்படின்னு நான் சொல்கிறது. ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், வணக்கம்.